Kovai சின்னவேடம்பட்டியில் பர்னிச்சர், குஷன் மெத்தை தயாரிக்கும் குடோனில் திடீர் தீ விபத்து, பல லட்சம் பொருட்கள் சேதம். கோவை சின்னவேடம்பட்டி அருகே சுப்பநாயக்கன் புதூரில் தனியாருக்கு சொந்தமான குடோனில் மரங்களை கொண்டு நவீன மர சாமான்கள், கட்டில்கள், பீரோ, குஷன் மெத்தை, சோபாக்கள் தயாரிக்கும் குடோனில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பஞ்சு மற்றும் மர ஜாமான்கள் தீயிலிருந்து நாசமானது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டையை சேர்ந்தவர் மூக்கையன். இவ் இவர் அப்பகுதியில் சொந்தமாக பர்னிச்சர் உற்பத்தி தொழிற்சாலையை நடத்தி வருகிறார். இந்த குடோனில் வைத்து பல்வேறு வீட்டு உபயோக மர ஜா சாதனங்கள், கடைகளுக்கு தேவையான சோபாக்கள், கட்டில்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். பர்னிச்சர் தயாரிக்கும் தொழிற்கூடத்தில் இருபதுக்கும் அதிகமான வடமாநில தொழிலாளர்களுடன் உள்ளூர் வேலையாளர்களும் பணி செய்து வருகின்றனர். இந்நிலையில் காலை வழக்கம்போல் குடோனில் வேலைக்கு வந்த தொழிலாளர்கள் பணி செய்து கொண்டிருந்தனர். அப்போது பகல் ஒரு மணி அளவில் மர குடோனில் ஒரு பகுதியில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. மளமளவென தீ எரிந்து கருகும் புகையை கிளப்பியது. இதனை கண்ட தொழிலாளர்கள் உடனடியாக வெளியேறினர். இதனால் உயிர் சேதமின்றி தப்பினர். இந்நிலையில் அங்கிருந்தவர்கள் அருகே உள்ள கவுண்டம்பாளைய தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு வாகனத்திலிருந்து தண்ணீர் பீச்சி அடித்து தீயணைக்க முற்பட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதற்குள் பெரும் பொருட்கள் தீயில் கருகி போனது. இந்த தீ விபத்தில் குடோனில் இருந்த பஞ்சு, மர சாமான்கள், ரெக்ஸின் மிஷின்கள் உள்ளிட்ட பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயிலிருந்து நாசமானது என கூறப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பாக சரவணம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்டமாக தீ விபத்து குடோனின் மேல் பகுதியில் தாழ்வாக மின்சார கம்பிகள் செல்லுவதால் இந்த நேரத்தில் அதிகமான காற்று வீசியதால் மின்கம்பிகள் ஒன்றோடொன்று உரசி மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் தொடர்ந்து காவல்துறையினர் மின்சார வாரியத்துறைக்கு அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்து தீயை அணைத்து தீயணைப்பு அலுவலரின் தகவல், தொழிலாளர்கள் கூறும் தகவல்களை சேகரித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மரகுடோனில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் கரும்புகையால் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கண் எரிச்சல் ஏற்பட்டும் வாகனங்கள் கடந்து செல்ல முடியாமல் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது.
காற்று காற்று வேற அடிச்சு.
நான் ஃபயர் சர்வீஸ் வந்துட்டு.
ஆளு இல்லைங்களா?
வராங்க. ம் அங்க வரைக்கும் போயிடுச்சுங்க. அது அப்படியே பிடிச்சுனா நான் ஏதாவது இந்திர போதுனா வெடிச்சிச்சுன்னா இதாகிருண்ணா, பக்கத்துக்கு போகாதேண்ணா.
சிலிண்டர் கிலிண்டர் ஏதாவது இருந்ததுன்னா.